Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான் பெரிய அப்செட்டு, கிரிக்கெட்டு ஹிஸ்ட்ரி அப்செட்டே சொல்லாமல் ஆப்கானிஸ்தான் ஆஸ்திரேலியா அடிச்சது. எந்த ஃபார்மேட்ல இது வரைக்கும் ஜெயிச்சதில்லை. டெஸ்ட்டோ ஒன் டேயோ T20யோ எதுவாக இருந்தாலும். பிக் பாஷ் அங்கங்கே விளையாடுவார் ராஷித் கான் அவங்களுக்கு. மற்றபடி இது பெரிய இடி தான் அவங்க தலையில் விழுந்தது. மிரண்டு போன ஆஸ்திரேலியான்னு வீடியோவே போட்டிருக்கேன் பாருங்கள், பார்க்கணுன்னு போய் பாருங்கள். எதனால் தோத்தாங்கன்னு ரிவ்யூவை போட்டேன். சரி, அதெல்லாம் இருக்கட்டும். இப்போ என்ன பேச போகிற நீ புதுசாங்க? ஒன்றும் இல்லை. இப்போ யார் குவாலிஃபை ஆக போகிறா? ஏன்னா ஆப்கானிஸ்தான் இவங்க ஆஸ்திரேலியா அடிச்சதுனால குரூப்பே ஓப்பன் ஆகிடுச்சு இப்போ டைம் அப்படின்ட்டு. அங்கே ஒரு குரூப்பு பியும் ஓப்பனில் தான் இருக்குது. வெஸ்ட் இண்டீஸு, சவுத் ஆஃப்ரிக்கா, இங்கிலாந்து. அந்த குரூப்புக்கு அப்புறம் போவோம், நம்ம குரூப்புக்கு வருவோம். நம்ம குரூப்பில் இப்போதைக்கு ஆஸ் I speak, இப்போ நான் பேசியிருக்கிற நேரத்தில் இந்தியா தான் டாப்பில் இருக்குது. ரெண்டு விளையாடி ரெண்டு ஜெயிச்சு 4 பாயிண்டோட +2.425 huge run rate, first class run rate. Second Australia ரெண்டு விளையாண்டாங்க, ஒன்று வின்னு ஒன்று லூஸு, 2 பாயிண்ட்டு +0.223 தான் அவங்க ரன் ரேட். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான், அவங்களும் ரெண்டு விளையாடி ஒன்று வின்னு ஒன்று லூஸு, 2 பாயிண்ட்டு மைனஸில் இருக்காங்க, 0.69. ஆச்சா. அடுத்தது பங்களாதேஷ் ரெண்டு விளையாடி ரெண்டு தோத்துட்டாங்க, -2.418. மூணு பேரில் தான் ரெண்டு பேர் போய் ஆகணும். யார் யாருக்கு எவ்வளோ எவ்வளோ ஆப்ஷன்ஸ், என்னென்ன சினாரியோன்னு நான் கடகடன்னு சொல்லிடுறேன். ஏதாவது உங்களுக்கு மாற்று கருத்து இருக்கும் கண்டிப்பாக இருந்தாலும் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஆப்கானிஸ்தான் இந்த ஸ்டன் பண்ணதுனால அதில் இன்னொரு முக்கியமான விஷயம் நான் அந்த ரிவ்யூவில் சொல்ல மாட்டேன். டிஜே பிராவோ தான் அவங்க கோச். அவர் வந்து கோச் வந்தானே பார்த்தீங்களா, ஸ்பின்னர் ராஷித் கான், முஜீப், ராஷித் கான், நபி, நூர் அஹமத் விட்டுருங்க, அவங்களாம் வேர்ல்ட் கிளாஸ். இந்த ஃபாஸ்ட் பாலர் எப்படி வேலை வாங்குறாரு பாருங்க டிஜே பிராவோ, செம்ம இல்லை. அவர் தான் மெயின் அவங்க போலிங் கோச்சு. பிரமாதப்படுத்தி விட்டார். அந்த நவீன் உல் ஆகட்டும், குல்பதீன் நைப் 7 விக்கெட் எடுத்துட்டாங்க. ஆஸ்திரேலியா யோசிச்சுட்டு இருக்கோம், என்ன ஆச்சு, எதுக்கு மிச்சல் ஸ்டார்க் உட்கார வச்சோன்னு. மிச்சல் ஸ்டார்க்கு அவர் ஐபிஎலுக்கு வந்தார் இல்லை, கேகேஆர் விளையாடும்போது என்ன சொல்லிட்டு திரும்ப வந்தார் அவர்? ஐபிஎல் ஏன் வர 7 வருஷம் கழிச்சுன்னு கேட்டாங்க. கடைசியாக ஆர்சிபிக்காக இருக்கோ இல்லைன்னா 2015 அவர் சொன்னார், 2024 வேர்ல்ட் கப் இருக்குது அமெரிக்கா வெஸ்ட் இண்டீஸில், அதில் நாங்கள் ஜெயிக்கணும், அதில் என்னோடய பர்ஃபார்மன்ஸ் இருக்கணும், அதுக்கு ப்ராக்டிஸ் மாதிரி தான் இதுக்கு வரேன், பணம்லாம் எனக்கு அப்புறம் தான் அந்த 25 கோடியை சொன்னவர் இன்றைக்கி விளையாடல ஆப்கானிஸ்தானுக்கு எதிராக. ஏன் விளையாடலன்னு எனக்கு தெரியல. இன்ஜுரியா, நிகிலா, ஓவர் கான்ஃபிடென்ட்டா, இல்லை சூப்பர் 8ல் தேவைப்படும், செமிஃபைனலில் தேவைப்படும் நினச்சாங்களா? I don't know. Contradictory statement சொன்னார், ஆனால் அவர் விளையாடல. அது யாரோட பொறுப்பு நமக்கு தெரியாது. அது மிச்சல் மார்ஷா கோச்சா, அது அவங்க பிரச்சனை, ஓரமாக வச்சுருவோம். இப்போ அவர் யார் யாருக்கு என்னென்ன சான்சஸ் இருக்குன்னு ஃபஸ்ட்டு இந்தியாவை பார்த்துருவோமா? ஓகே, இந்தியா வந்து ஆல்மோஸ்ட் குவாலிஃபைடு தான். மழை பெஞ்சாலோ வாஷ் அவுட் ஆனாலோ டை ஆனாலோ ஈஸியாக போயிடுவாங்க. இல்லைனாலும் 4 பாயிண்ட் இருக்குது, +2.425. Only way they can be eliminated, ஒரே வழி தான் இருக்குது அவங்க வெளில போகிறதுக்கு. அது என்னன்னா ஆஸ்திரேலியாட்ட பெரிய மார்ஜினில் தோத்துட்டு அண்ட் அஸ்யூமிங் ஆப்கானிஸ்தான் பெரிய மார்ஜின் பங்களாதேஷ் அடிக்கணும், அடிச்சாதான் இந்தியா வெளில போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மூணு scenario: India should lose very badly, Australia should win very big margin, Afghanistan should win big margin. இது நடந்தா, which is very unlikely, யாரும் ஈஸியாக எடுத்துக்க மாட்டாங்க. இந்தியா எடுத்துக்கவே எடுத்துக்காது ஈஸியாக. டிராவிட் உட்காந்துருக்காரு வாலு, ஆமாம், WALL வால், அந்த வாலை சொல்கிறேன். ஆமாம், அதனால் they will take it more seriously. ஐயோ என்னப்பா அது அப்படின்னு. ஏன்னா ஏற்கனவே நியூசிலாந்தை போட்டெலாம் கட்டினாங்க அவங்க 75 ஆல் அவுட். இப்போ இவங்க 120 ஆல் அவுட் வேறு, அதுதான் போகுது. ரைட். அப்போ என்ன ஆகும், மூணு பேர் இப்போ நான் சொன்னது நடந்துச்சுன்னு வச்சுங்களேன். சப்போஸ் ஆஸ்திரேலியா ஜெயிச்சு ஆப்கானிஸ்தான் ஜெயிச்சா மூணு பேரும் 4 4 4 4 பாயிண்ட்ல லாக் ஆகிடுவாங்க. அப்போ தான் ரன் ரேட் வரும். அப்போ என்ன ஆகும்னா ஆஸ்திரேலியா வந்து இந்தியாவை மினிமம் 41 ரன்ல ஜெயிக்கணும். அப்போ தான் இந்தியாவோட ரன் ரேட்டுக்கு மேலே அவங்க போவாங்க. இந்தியாவும் 4ல் மாட்டிக்கும், இவங்களும் 4ல் மாட்டிப்பாங்க. நாளைக்கு 41 ரன்ஸ், அது கண்டிப்பாக ரோஹித் சர்மாவுக்கு தெரியும். தோக்கக்கூடாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தோக்குறியா 41 கீழே தோருக்கு, அது ரொம்ப முக்கியம். சுப்பீரியர் ரன் ரேட்டுக்கு அவங்க போயிட முடியாது. So India will be there qualified. அதே மாதிரி ஆப்கானிஸ்தான் பங்களாதேஷ் கிட்ட 83 ரன்ல ஜெயிக்கணும். அப்போ தான் இந்தியாவோட ரன் ரேட்டுக்கு மேலே போகணும். நான் ஆஸ்திரேலியா பற்றி பேசலைங்க. இந்தியாவோட ரன் ரேட்டை பற்றி பங்களாதேஷ் மேலே போகணும்னா அவங்க 83 ரன்ல ஜெயிக்கணும், which is unlikely against Bangladesh. ஜெயிச்சா தான் போக முடியும். எப்படி சினாரியோ பார்த்தாலும் இந்தியா is almost qualified தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஜெயிச்சுட்டு ஸ்ட்ரைட்டாகவே போகிறது பெட்டர். அது இந்தியாவோட சினாரியோ. சரி, ஆஸ்திரேலியாவுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்பீங்க. ஆஸ்திரேலியாவோட ரன் ரேட் இப்போ ஒரு மேட்ச் தான் ஜெயிச்சிருக்காங்க, 2 பாயிண்ட் ப்ளஸ் 2.23. அவங்களுக்கு டஃப் கொடுக்க வேண்டியது வந்து ஆப்கானிஸ்தான் தான். ஏன்னா -0.69ல வேறு இருக்குது. இப்போ நாளைக்கு Australia is playing India, Afghanistan is playing Bangladesh. Australia India கிட்ட கண்டிப்பாக ஜெயிக்கணும் அவங்க குவாலிஃபை ஆக. அதே மாதிரி ஆப்கானிஸ்தான் தோக்கணும் பங்களாதேஷ்ட, வேண்டிப்பாங்க, ஆமாம் நீ தோத்தணும். சாக்கிப் ஹசனுக்குலாம் கை கொடுப்பாங்க, நீ வா பிக் பேஷில் சேர்த்துக்கிறேன் அவுட் பண்ணுன்னு. So Australia will be favouring Bangladesh to win. அதே மாதிரி ஆப்கானிஸ்தான் வந்து பங்களாதேஷ்ட ஜெயிச்சுட்டு ஆஸ்திரேலியா இந்தியாட்ட தோத்தாங்கன்னா எதுவுமே இல்லை, close your eyes, India and Afghanistan will go to second round. இதுதான் இந்தியா ஆப்கானிஸ்தானோட சினாரியோ. அண்ட் எல்லாத்தையும் உனக்கு ஈஸி பார்த்துன்னு பார்த்தீங்கன்னா இந்தியா should qualify. அந்த 2-3ல தான் இப்போ பிரச்சனை இருக்குது. என்ன ஆக போகுதுன்னு நம்ம பார்க்கணும். அவுட் அண்ட் ரைட் ஆப்கானிஸ்தான் பங்களாதேஷ் ஆச்சுன்னா ஆஸ்திரேலியா காலி, இந்தியாட்ட தோத்துதுன்னா விட்டுருவோம். சரி, ஆப்கானிஸ்தான் சான்ஸ் சொல்லிடுவாங்க. ஆப்கானிஸ்தான் ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் பங்களாதேஷ் அடிச்சிட்டாலே போயிடுவாங்க. And expect India to beat Australia. Simple calculation. சின்ன கணக்கு வேணுமா? India beat Australia, Afghan I will beat Bangladesh, நம்ம போயிடலாம் செமிஃபைனல். இது சிம்பிள். கஷ்டமான கால்குலேஷன் சொல்கிறேன். சப்போஸ் ஆஸ்திரேலியா இந்தியா கிட்ட ஈவன் ஒரு ரன்ல ஜெயிச்சா கூட ஆப்கானிஸ்தான் பங்களாதேஷ்ட 36 ரன்ல ஜெயிக்கணும். அப்போ தான் அந்த ரன் ரேட்டுக்கு அவங்க வர முடியும். ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, Australia run rate +2.23, Afghanistan -0.69. அதை நீங்கள் தாண்டணும்னா இவ்வளோ ரன்ல 36 ரன் டிஃப்ரென்ஸை ஜெயிக்கணும். ஸோ அது ஒரு சின்னாரி அவங்களுக்கு தெரியும். எல்லாத்தோட பெரிய அட்வான்டேஜ் ஆப்கானிஸ்தானுக்கு என்னன்னா கடைசி மேட்ச் அவங்க தான் விளையாட போகிறாங்க. நாளைக்கு நைட்டு இந்தியா மேட்ச் 8 மணிக்கு இந்தியா டைம் ஸ்டார்ட் ஆகிடும் மண்டே நைட்டு. இவங்க மேட்ச் செவ்வாய்க்கிழமை காத்தால 6 மணிக்கு நம்ம இந்தியா டைம். அவங்களுக்கு அதான் கடைசி மேட்ச் இது சூப்பர் எயிட்டில். அவங்க முன்னாடி எல்லாம் முன்னாடி இருக்கும். நெட் ரன் ரேட்னா என்ன, கால்குலேட்டர் என்ன, சினாரியோ என்ன, யார் என்ன போவா, நம்ம என்ன பண்ணோம், எத்தனை பால், ஏது லொட்டு லொசுக்கு, இதெல்லாம் இருந்துன்னு வச்சிங்கன்னா அவங்களுக்கு இன்னும் ஒரு கிளியர் ஐடியா இருக்கும். ஸோ இதுதான் உள்ள சினாரியோ சொல்லிட்டேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இதை கணக்கெல்லாம் தப்பு சார் நீங்கள் சொல்கிறதுன்னா புது கணக்கு ஒன்று சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன் அந்த புது கணக்கை. அடுத்தது வருது ப்ரிவியூ இந்தியா ஆஸ்திரேலியா, அதை பற்றி பேசணும் இல்லையா? ரெண்டு பேருக்குள்ளே என்ன இருக்குது? என்ன இப்போ தான் ஒன் டே வேர்ல்டு கப் ஃபைனலில் தோற்றோம் ஆப்கான், இது 50 ஓவர்ஸ் கப்பு. இப்போ T20 போன வாட்டி T20 செமிஃபைனலில் தோற்றோம் 2020ல் இங்கிலாந்தை. ரைட், அதில் ப்ரிவியூ நிறைய பேசுகிறேன். அப்டேட் பண்ண உங்க கருத்து சொல்லுங்கள். பிறகு பின்னாடி லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.